இந்த நான்கு கோடியில் மட்டும் என்ன அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க?
நான்கு கோடினா இது மட்டும் தானே ஸ்ட்ரைட்டாக வேட்பாளரோட தொடர்பு படுத்தப்பட்டிருக்கு.
அவங்க சொல்றதுனால அதில் நான் எப்படி அதை பொறுப்பேற்க முடியும்?
முதல் கட்ட விசாரணை அதுதானே. நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு நியாயம், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு நியாயமா?
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Vellore பதினோரு கோடி ரூபாய், அங்கே வந்து தேர்தல் ரத்து செய்யப்படுது. அப்போ கதிரானந்துக்கு இது அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புகிறாங்க.
பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள்னா அவர்கள்லாம் புனிதர்கள், வாஷிங் மெஷினில் போயிட்டு வந்தவங்களா இருப்பாங்க. இல்லை அங்கே இருக்கவங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் வாஷிங் மெஷின்.
அமலாக்கத்துறை வைத்து ஒன்றிய அரசு வந்து எதிர்கட்சிகளை மிரட்டுறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
சார், இது இதுக்கு முன்னாடி இதுக்கு
அரசியல் சம்பந்தப்பட்ட வழக்குகள், அமலாக்கத்துறை வழக்குகள் வெறும் மூணு சதவீதம் தான் இருக்கு. அதை வச்சு என்ன பண்ண முடியும்?
இல்லை இதுக்கு முன்னாடி தேர்தல் சமயத்தில் முதலமைச்சர்கள் எப்பயாவது கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்களா?
இல்லை, தேர்தல் நேரம்னு சொல்ல முடியாதுல்ல. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அதுக்கு முன்னாடியே நிறைய சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு, அதை அவர் வாங்க மறுத்திருக்காரு.
எப்போ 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 எப்போ
சனாதனத்தை ஆதரிக்கிற திமுகவுடன் சிவசேனா இருக்கு.
சனாதனம், இந்து, முஸ்லிம் இதை பற்றி மட்டும்தான் பிரதமரால் பேச முடியும். பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்ட்டு வந்தீங்க.
குறைச்சாங்களே, நிறைய முறை குறைச்சாங்க.
கேசிஆர் ஒன்று சொன்னார், தயவு செஞ்சு நான் நான் சொன்னால் சரியாக வராது.
கேஸ் விலையை குறைச்சாங்க.
கேசிஆர் சொன்னார், ஏற்றுனவன் தான்
Senthil Balaji ஜாமீன் மனு மீதான வழக்கு என்ன நடக்குது? அந்த வழக்கு
கோயம்புத்தூரில் யார் தேர்தலில் நின்னா ஜெயிச்சிருவேன் தோற்றுருவேன்னு பேசினதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர்களுடைய வன்மத்தால் தான் திரு Senthil Balaji வந்து சிறையில் இருக்கிறார். எப்படியாவது வந்து மே பத்து பதினேழுக்கு பின்னாடி தள்ளிடணும்னு பார்க்குறாங்க. அந்த ரெண்டு மாதமும் அவர் எப்படியாவது சிறையில் அடைக்க வேண்டும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு இணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
நெல்லை எக்ஸ்பிரஸில் பிடிப்பட்ட கிட்டத்தட்ட நான்கு கோடி ரூபாய், அது திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவருடைய ஆதரவாளர்கள் தான் அதை கொண்டு போனாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணையம் அதை பிடிச்சாங்க. அந்த வழக்கு இப்போ சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கு. அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கொடுக்கப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. நேரில் நான் ஆஜராகி அதுக்கான விளக்கத்தை கொடுப்பேன் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறாரு. மற்ற வழக்குகளை காட்டிலும் அமலாக்கத்துறை இந்த வழக்கில் ஏன் வந்து வேற மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அமலாக்கத்துறை என்பது பாஜகவுடைய ஏவல் துறை. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் ஸ்கேம் வெளியில் வந்தவுடன் அமலாக்கத்துறை எப்படி பணம் பறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பாஜகவுடைய பணம் பறிக்கும் இயந்திரம்தான் அமலாக்கத்துறை. தொடர்ந்து இவங்க ரெய்டு போகிறதும் அவங்க கொண்டு போய் பணத்தை வந்து தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பாஜகவிற்கு நன்கொடையாக கொடுப்பதும் ஒரு செட் பேட்டர்னே வந்து கிளியராக எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சு. ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. இப்படிப்பட்ட ஊழலை இதுவரை யாருமே செய்ததே இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து ஊழலை செய்திருக்கிறது பாஜக. அதே வரிசையில் தான் இப்போ இந்த நயினார் நாகேந்திரன் வழக்கையும் சேர்த்து கொள்ள வேண்டும். நான்கு கோடி ரூபாய், இது I think வேறு எந்த கேண்டிடேட்டுக்கும் இவ்வளோ பெரிய தொகை பிடிக்கப்படலன்னு நினைக்கிறேன் இந்த எலெக்ஷனில். நான்கு கோடி ரூபாய் பிடிக்கப்பட்டது.
இல்லை, நயினார் என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட இரநூறு கோடி தமிழ்நாடு எங்கும் வந்து தேர்தல் ஆணையம் கைப்பற்றிருக்கிறாங்க. இந்த நான்கு கோடியில் மட்டும் என்ன அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க?
நான்கு கோடினா இது மட்டும்தானே ஸ்ட்ரைட்டாக வேட்பாளரோட தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறது.
இல்லை, அவங்க கைது செய்யப்பட்டவங்க கொடுக்குற வாக்கு மூலம் நாங்கள் வந்து அவங்க சொல்றதுனால அதில் நான் எப்படி அதை பொறுப்பேற்க முடியும்?
பூர்வாங்க முதல் கட்ட விச முதல் கட்ட விசாரணை அதுதானே.
இல்லை, யார் வேணாலும் சொல்லலாம், அவங்க அவருக்கு தான் எடுத்துகிட்டு போனேன் தேர்தல் வேலைக்காக தான்.
சி இல்லை, யார் வேணா சொல்ல யார் வேணா சொல்கிறதுக்கும் பணத்தை பிடித்தவர்கள் சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
எனக்கு நிறைய பேர் தெரியும், அவங்க என் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம், அது உண்மையாயிடுமா?
இல்லை, இப்போ அதாவது காவல்துறை வந்து வெறும் அந்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் மட்டுமே வந்து விசாரணையை கொண்டு போக மாட்டாங்க. அது யார் செய்வா அப்படின்னா அமலாக்கத்துறை செய்யும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி கைது செய்திருக்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து சொல்லியிருக்கிறார், அவர் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, இவர் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, நாங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பணம் கொடுத்தோன்ட்டு. அந்த அடிப்படையில் தான் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஸோ நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு நியாயம், அமலாக்கத்தை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு நியாயமா? அமலா அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன கையில் பணம் வாங்கினார்னு சொல்லி அவர் மேலே நடவடிக்கை ஏற்றாங்களா? டென்டேட்டிவ் மணி ட்ரெயின்னு சொல்லி சொல்லி தானே மணிஷ் சிசோடியாவை இன்னும் சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இப்போது அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து ஒருத்தரை சிறையில் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னா ஸ்ட்ராங்கான ஆதாரங்கள் இருக்க வேண்டும், பிரைமா ஃபேஸே எவிடன்ஸ் இருக்கணும். டென்டேட்டிவ் மணி ட்ரெயில் எஸ்டாப்ளிஷ்ட் அப்படின்றாங்க. டென்டேட்டிவ்னாலே அப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம், அப்படி இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம்னா வெளில விட்டு போங்க. அவர் வந்து இறுதி கட்ட வழக்கில் வருது, ஒரு விசாரணையை இது பண்ணி அமலாக்கத்துறை வெற்றி பெறுதா இல்லை மணிஷ் சிசோடியா வெற்றி பெறுகிறாரான்னு பார்ப்போம். ஸோ அவங்களுக்கெல்லாம் அது கிடையாது. நயினார் நாகேந்திரனுக்கு மட்டும் நீங்கள் வந்து அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு எப்படி என்னை கைது செய்ய முடியும்னா எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்போது வந்து வேறு ஏதாவது ஒரு இவரை வந்து கைது செய்யலையா யாரும்? விசாரணைக்கு தானே கூப்பிட்ருக்காங்க.
ஆமாம்.
ஆ விசாரணையில் போய் என்ன இதுன்றதை சொல்லட்டும்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பதினோரு கோடி பதினோரு கோடி ரூபாய் தேர்தல் ஆணையம் கைப்பற்றுறாங்க வருமான வரித்துறை சோதனை மூலமாக. அங்கே வந்து தேர்தல் ரத்து செய்யப்படுது. அப்போ கதிரானந்துக்கு இது அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புகிறாங்க. அதை எப்படி ஒப்பிடுறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். எதிர்கட்சினா நீங்கள் வந்து யாரை வேணால் எப்படி வேணால் சம்மந்தப்படுத்தலாம், எப்படி வேணால் தொடர்பு படுத்தலாம். ஆனால் ஆளுங்கட்சி பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள்னா அவர்கள்லாம் புனிதர்கள். வாஷிங் மெஷினில் போயிட்டு வந்தவங்களாக இருப்பாங்க. இல்லை அங்கே இருக்கவங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் வாஷிங் மெஷின், இன்ஸ்டண்ட்டாக அவங்கள வந்து என்ன தப்பு செஞ்சாலும் இன்ஸ்டண்ட்டாக போய் சலவை செய்து அவர்கள் வந்து தூயவர்களாக காட்டப்படுவார்கள். இதுதான் பாஜக கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய மாடல். இது வந்து இப்போ அம்பலப்பட்டு நிற்கிறது. பாஜக வந்து இந்த தேர்தலிலே படுதோல்வியை வந்து சந்திக்க போகிறது. அவர்கள் எதிர்பாராத தோல்வியை சந்திக்க போகிறது. அதுதான் இப்போ வந்து எடுத்துக்காட்டாக பல சம்பவங்கள் வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பாஜகவுக்கு வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியல, என்ன செய்கிறதுனே தெரியல பாஜகவிற்கு. அதனால தான் இப்போ பிரதமருடைய பேச்சை பார்த்தீங்க அப்படின்னா பத்து நாட்கள் பத்து விதமான பேச்சுக்களை பேசி கொண்டிருக்கிறார். இப்படி இது வரைக்கும் I think பிரதமர் வந்து இப்படி ஒரு பிரச்சாரத்தை வந்து அவர் முன்னெடுத்ததே கிடையாது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா அவங்களுடைய பிஜேபியோட இப்போ கேம்பெயினிங் வந்து எப்போவுமே ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கும். ஒரே ஒரு ரெண்டு இஷ்யூ மட்டுமே வச்சு அதை ஹேமர் பண்ணுவாங்க. அதே தான் திருப்பி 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 பேசுவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா ஊழல்னு சொன்னாங்க. திருப்பி திருப்பி ஊழல், டூ ஜி ஊழல், டூ ஜி ஊழல், டூ ஜி ஊழல்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த குஜராத் மாடல் பேசினாங்களா?
ஆ பேசுனாங்க. நான் சொல்கிறேன், அந்த இஷ்யூஸை வந்து அவங்க டைவர்ட்டே ஆகலை. குஜராத் மாடலில் பேசினாங்க, பெட்ரோல் டீசல் விலை உயர்வை பற்றி பேசினாங்க. இதைத்தான் மாற்றி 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 பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்போது அதே போல் ஏதாவது ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசுகிறாங்களா? பேச முடியல. ஏன்னா காங்கிரஸ் திரு ராகுல் காந்தி அவர்களும் திருமதி பிரியங்கா காந்தி அவர்களும் மற்ற எதிர்கட்சிகளும் எடுத்து வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லியே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கருத்துக்களை பேசிட்டு போகிறாங்க. முதல் நாள் என்ன சொல்கிறாரு? மன்மோகன் சிங் வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துட்டாங்க எல்லாத்தையும், First priority on resources will go to முஸ்லிம்ஸ்னு சொல்லி சொல்லிட்டாரு. இஸ்லாமியர்களுக்கு தான் எல்லா வளங்களும் சென்று சேர வேண்டும்னு சொல்லிட்டாரு மன்மோகன் சிங்னாங்க. அது பொய் வீடியோன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் வெளியில் சொன்னாங்க. அடுத்த நாள் போய் என்ன சொன்னார்? ஹஜ்ஜு பயணத்திற்கு வந்து முஸ்லீம்களுக்கு நாங்கள் தான் நிறைய செய்திருக்கிறோம் அப்படின்னாரு. ஏன்னா முதல் நாள் வந்து அந்த பேச்சிற்கு வந்து கடுமையான கண்டனங்கள், எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரில. உடனே போய் அடுத்த நாள் இப்படி ஒரு பேச்சு. அதுக்கு அடுத்த நாள் என்ன பேசுகிறாரு? மங்கள் சூத்ராவை பற்றி பேசுகிறாரு. மங்கள் உங்களுடைய மங்கள் சூத்ராவை எல்லாத்தையும் பிடுங்கி இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படின்றாரு. அதுக்கு அடுத்த நாள் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை பற்றி பேசுகிறாரு. காங்கிரஸ் உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கி இவங்க கிட்ட கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அடுத்த நாள் என்ன சொல்கிறாரு? ராஜீவ் காந்தி இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை ஏன் அபாலிஷ் பண்ணார் தெரியுமா? அவர் வந்து இந்திரா காந்தி கிட்ட இருந்து சொத்துக்களை வாங்குவதற்காக, டாக்ஸ் கட்டாமல் வாங்குவதற்காகன்னு சொல்லி குழந்தை எல்கேஜி குழந்தை கூட அந்த பொய்யை நம்பாது, அப்படிப்பட்ட பொய்யை பேசிகிட்டு இருக்காரு. அடுத்த நாள் என்ன பேசுகிறாரு? காங்கிரஸ் வந்து ராமர் கோயிலுக்கு செல்லவில்லை, இதனால் வந்து இந்துக்களுடைய மனங்கள் எல்லாமே புண்பட்டு இருக்கிறது அப்படின்றாரு. கன்சிஸ்டண்ட்டாக ஏதாவது ஒரு மெசேஜிங் இருக்கா? இல்லை. என்ன என்ன மெசேஜை சொல்ல விரும்புகிறாரு?
எதிர்கட்சிகள்
இப்போது ஆட்சியில் இருக்கார், பத்து வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காரு. இப்போ அடுத்த ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா இது வரைக்கும் என்ன செஞ்சேன்னு சொல்லணும், என்ன செய்ய போகிறேன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ஒவ்வொரு நாளைக்கு
காங்கிரஸ் வந்தா இதெல்லாம் செஞ்சிருவாங்க அப்படின்றாரு.
எதெல்லாம் செஞ்சிருவாங்க?
இப்போ நீங்க சொன்ன விஷயம் ஆ
இல்லை, அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாலில் சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். சி, அவர் என்ன வேணால் பேசலாம், மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்றது தான். இப்போது ஆப்கி பார் சார்சோ பார்னு பேசுகிறாங்களா எங்கேயாவது? நானூறு சீட்டு ஜெயிப்போன்னு எங்கேயா பேசுகிறாங்களா? இந்திய மக்கள் எல்லாருக்கும் ஆப்கி பாருக்கு வந்து சாக்கோ பார் கொடுக்க ரெடி ஆகிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க இந்திய மக்கள்? என்ன வேணால் கேளுங்க சார் எங்ககிட்ட, எங்கள் ஓட்டை மட்டும் கேட்காதீங்க சார் அப்படின்றாங்க. ஓட்டை மட்டும் உங்களுக்கு கொடுக்க தயாராக இல்லை. இந்திய மக்கள் பாஜகவிற்கு ஓட்டை மட்டும் கொடுக்க தயாராக இல்லை அப்படின்றது தெளிவாக தெரிகிறது.
இல்லை, அது ஜூன் நாலாம் தேதி தெரியும். இப்போ நியூஸ் எயிட்டீனில் வந்து பிரதமர் கொடுத்த ஒரு பேட்டி, அதில் வந்து இடி அமலாக்கத்துறையை பற்றி அவர்கிட்ட கேள்வி கேட்கப்படுது. கிட்டத்தட்ட பாஜகவில் இணைந்த இருபத்தைந்து பேரில், எதிர்க்கட்சி தலைவர்கள் இருபத்தைந்து பேரில் இருபத்தி மூன்று அமலாக்கத்துறை சம்பந்தப்பட்ட வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்கும்போது அது இல்லை அப்படின்னு மறுக்கிறாரு பிரதமர். அமலாக்கத்துறை வந்து எனக்கு அரசுக்கும் அமலாக்கத்துறைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க அவர் சொன்னதை?
அப்பட்டமான பொய். ஐந்து நாள் பேச்சில் எவ்வளோ பொய்கள்னு சொல்லி ஸ்க்ரால் அப்படின்றதுல ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. பரவலாக எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பொய்களை எல்லாம் பேசியிருக்கிறார் பிரதமர், அது எப்படி பொய், உண்மை என்ன அப்படின்றத புட்டு புட்டு வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பொய் தான் இது. இது வரைக்கும் பாஜகவில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு தலைவரை அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்போம். அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? பாஜகவில் யாருமே குற்றம் செய்யவில்லை, தெரியாதா அவங்களுக்கு அப்படின்னுவாங்க. நயினார் நாகேந்திரனை பற்றி கேட்டீங்க, வழக்கு சிப்ப நம்ம வந்து அவரை வந்து உடனே கைது செய்து அமலாக்கத்துறை கைது செய்ய வேண்டும்னா எதிர்பார்க்கல, பண்ண மாட்டாங்க, நமக்கு தெரியும். குறைந்தபட்சம் நாலு கோடி ரூபாய் நாற்பது லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி திரு Senthil Balaji யை வந்து முந்நூற்றி இருபது நாட்களாக சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை. நாலு கோடி ரூபாய்க்கு இது போட மாட்டீங்க. கர்நாடகாவில் ஒரு எம்எல்ஏ வீட்டில் எட்டு கோடி ரூபா பிடிச்சாங்க. I think உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த எம்எல்ஏ மேலே வந்து அமலாக்கத்துறை பாய்ந்ததா? இப்படி எத்தனையோ வழக்குகளை சொல்லிக்கொண்டே போகலாம். எத்தனையோ வழக்குகள் இருக்குது. பாஜக வந்து கையும் களவுமாக மாட்டிக்கொண்டது. அங்கெல்லாம் அமலாக்கத்துறை என்ன செய்து கொண்டிருக்கு? அதை விட்டுருங்க சார். இங்கே அதிமுக அமைச்சர்கள் எத்தனை பேர் மேலே ஊழல் வழக்கு, எல்லாம் எல்லாம் சாதாரண வழக்கா? ஒரு கோடி ரெண்டு கோடி ரூபா வழக்கா? நூறு கோடி ரூபாய், நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சொத்து குவித்த வழக்கு. அதில் அமலாக்கத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? பூப்பறித்து கொண்டு இருக்கிறதா?
ஸோ பிரதமர் சொல்வது வந்து அவர் பேட்டியில் கேட்குறாங்க, அவ்வளோதான், பேட்டியில் பதில் சொல்கிறாரு, ஸ்கிரிப்டட் ஆன்சர்ஸ். இதை தாண்டி அந்த இதில் என்ன இருக்குது, என்ன சொல்ல முடியும், நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும் பிரதமரிடம்? அவர் வந்து இல்லை அமலாக்கத்துறை வந்து நாங்கள் தான் வந்து மேனேஜ் பண்ணுறோம், நாங்கள் சொல்கிறது தான் கேட்பாங்கன்னு சொல்லி அவர்
இல்லை, அமலாக்கத்துறை வைத்து ஒன்றிய அரசு வந்து எதிர்கட்சிகளை மிரட்டுறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
சார் இது இதுக்கு முன்னாடி இதுக்கு
அரசியல் சம்பந்தப்பட்ட வழக்குகள், அமலாக்கத்துறை வழக்குகள் வெறும் மூணு சதவீதம் தான் இருக்கு. அதை வச்சு என்ன பண்ண முடியும்?
இல்லை இதுக்கு முன்னாடி தேர்தல் சமயத்தில் இரண்டு முதலமைச்சர்கள் எப்பயாவது கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்களா இது வரைக்கும்? அதுதான் கேட்குறேன். நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு நியாயம், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு நியாயமா? ஹேமந்த் சோரன் மேலே என்ன குற்றச்சாட்டு? ஃப்ரிட்ஜு வாங்கி வச்சிருக்காரு, வாஷிங் மிஷின் வாங்கி வச்சிருக்காரு, ஏசி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு. என்ன ஒரு அற்பத்தனம்! இதற்காக நீங்கள் வந்து ஒரு இந்தியாவின் ஒரு தலை சிறந்த பழங்குடியின முதலமைச்சரை வந்து கைது செய்வீங்களா? உங்களுக்கு வந்து என்ன நினச்சாங்க ஜார்க்கண்டில், எப்படியாவது ஆட்சியை பிடித்து விடலாம், அங்கே அப்படி வச்சு தேர்தலை சந்தித்துடலாம்னு யோசிச்சாங்க. முடியல. ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணிட்டார் அவர். அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணிட்டார். இவங்களால் அங்கே ஆட்சியை கலைக்க முடியல. ஆட்சியை கலைக்காமல் அவங்க தலைமையில் அங்கே தேர்தலை சந்திக்க போகுது. அப்போ பாஜகவால் ஒரு பிளே இருக்காது, அவங்களால நினச்சதை செய்ய முடியாது. அந்த காரணத்தினால தான் முயற்சி செய்தார்கள், படுதோல்வி. இங்கே இந்த இந்த இடங்கள்லாம் இவர்கள் படுதோல்வியை சந்திக்க போகிறார்கள்.
இல்லை, தேர்தல் நேரம்னு சொல்ல முடியாதுல்ல. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அதுக்கு முன்னாடியே நிறைய சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு, அதை அவர் வாங்க மறுத்திருக்காரு.
எப்போ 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 ஜனவரி ஜனவரிக்கும் தேர்தலுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸு? அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, அவர் சம்மன் போயிருந்துச்சுன்னா கூட வரது விசாரிச்சுட்டு இருபது நாள் கழித்து சம்மன் கொடுக்குறேன்னு இருப்பாங்க, முப்பது நாள் கழித்து சம்மன் கொடுக்குறேன்னு இருப்பாங்க. கரெக்டாக அதுக்கு முன்னாடி கைது செய்திருப்பாங்க. இப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய கைது, இந்த ஹேமந்த் சோரனுடைய கைது, தேர்தல் பத்திரங்கள், இவையெல்லாம் வந்து மக்களிடையே ஒரு மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதித்து கொடுத்திருக்கிறது பாஜக மீது. ஸோ அந்த வெறுப்பிலிருந்து ஈ ஈஸியாக அவர்களால் மீண்டு வந்து விட முடியாது.
மகாராஷ்டிரால பிரதமர் மோடி பேசுறாரு, சனாதனத்தை ஆதரிக்கிற திமுகவுடன் சிவசேனா இருக்கு, அதாவது சிவசேனான்னு சொல்லப்படுகிற ஒரு இன்னொரு பிரிவு, அந்த கட்சி திமுகவோட இருக்கிறாங்களேன்ற விஷயத்த சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போது அதுதான், ஏதாவது சனாதனம், இந்து, முஸ்லீம் இதை பற்றி மட்டும்தான் பிரதமரால் பேச முடியும். அவரால் இந்தியாவுடைய வளர்ச்சி குறித்தோ வேறு எந்த விஷயத்தை குறித்தோ பேச முடியாது. ஏன்னா இந்தியாவுடைய வளர்ச்சியை வந்து பற்றி பேசுவதற்கு அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி வந்து திரு ப சிதம்பரம் அவர்கள் வந்து ஒரு அருமையான கருத்தை முன்வைத்திருக்கிறார். யூபிஏ ஆட்சியில் இருபத்தேழு கோடி பேர் வறுமையிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு யூஎன்டிபி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து இருபத்தஞ்சி கோடி பேரை மீட்டோன்னு சொல்கிறாங்க. யாருடைய கணக்கு அது சொல்ல முடியுமா? நித்தி ஆயோக்குடைய கணக்கான்னு சொல்லி கேட்டிருக்காரு. எண்பது கோடி பேருக்கு நாங்கள் வந்து ஃப்ரீ ரேஷன் கொடுக்குறோம் அப்படின்றத சாதனையாக சொல்லக்கூடிய அரசு எப்படி மக்களை வந்து வறுமையிலிருந்து மீட்டிருக்க முடியும்? இதை பற்றி தானே பேசணும். இதை செய்திருக்கிறோம், இதை செய்வோம். சார், நீங்கள் எதிர்கட்சியை திட்டுங்க சார், வேண்டான்னு சொல்லலை. இதை சொல்லிவிட்டு அப்புறம் சேர்த்து எதிர்கட்சியை திட்டுங்க. வெறும் எதிர்கட்சியை திட்டுறதையே வச்சுக்கிட்டா இப்போ இருபது பத்து வருடங்களாக இதைத்தானே பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது ரெண்டாயிரத்தி பதினாலுடைய பிரதமருடைய பேச்சுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமருடைய பேச்சுக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க? வித்தியாசம் இருக்கா? இருக்க வேண்டும் அல்லவா? இப்போ தமிழ்நாட்டுடைய முதல்வர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பரப்புரையை பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரப்புரையை பாருங்கள். இதையெல்லாம் செய்திருக்கிறோம், என்ன திட்டங்களை செய்திருக்கிறோம், எப்படி சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கிறோம், எப்படிப்பட்ட தொழில் வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளையும் அட்டாக் பண்ணுறாரு.
அப்போ மோடி வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, இப்போ மோடி வரக்கூடாதுன்னு சொல்றீங்க.
இப்போ வந்து எங்களுடைய சாதனைகள் சொல்கிறோம்ல, மூணு வருஷத்தில் எதை சாதித்து முடித்திருக்கிறோம் அப்படின்றத சொல்கிறோம்ல, அது முக்கியம் இல்லை. அதை தான் சொல்கிறேன். தொழில் வளர்ச்சி, பெண்கள் முன்னேற்றத்திற்கான எத்தனையோ திட்டங்கள், குறிப்பாக மகளிர் உரிமை தொகை, பஸ் பயணங்கள், காலை சிற்றுண்டி, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டத்தில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸே ஆயிட்டாங்களே. ஸோ இதையெல்லாம் பெருமையாக சொல்ல முடியுது. நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்னு தான் கேட்குறோம். உங்களுடைய என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்ட்டு வந்தீங்க.
குறைச்சாங்களே, நிறைய முறை குறைச்சாங்க.
கேசிஆர் ஒன்று சொன்னார், தயவு செஞ்சு நான் நான் சொன்னால் சரியாக வராது.
கேஸ் விலையை குறைச்சாங்க.
கேசிஆர் சொன்னார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்ன சொன்னாருன்ட்டு. ஏற்றுனவன் தான் குறைக்கணும் அப்படின்னாரு. தயவு செஞ்சு இந்த கேசிஆர் பேசுனதையும் போட்டு விடுங்க நடுவில், மக்களுக்கு தெரியட்டும். ஏற்றுனது யார்? இப்போ குறைக்கிறேன்னா
நீங்கள் சொன்னது குறைக்கவே இல்லை அப்படின்னு.
குறைக்கவே இல்லை. இல்லை, நீங்கள் வந்து குறைக்கவே இல்லைன்னா நீங்கள் வந்து எதோட கம்பேர் பண்ணணும்?
ஆ.
ரெண்டாயிரத்தி பதினாலோட கம்பேர் பண்ணணும். ஏன்னா அப்போ தானே ஏறி போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அறுபத்தி ரெண்டு ரூபா இருந்துச்சு, இப்போது நூறு ரூபாய். இன்றைய கச்சா விலை பார்த்தீங்க அப்படின்னா உலக கச்சா விலையோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறுபது ரூபாயில இருக்கணும். அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய்க்கு ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கணும். முப்பது ரூபாய் நீங்களும் நானும் ஜாஸ்தியாக கொடுக்குறோம் பெட்ரோலுக்கு. யாருக்கு போகுது இந்த பணம்? உங்களுக்கும் எனக்கும் திருப்பி வந்தால் பரவாயில்ல, திருப்பி வரலையே, அவர்களுடைய நண்பர்களுக்கு இல்லை போகுது.
Senthil Balaji ஜாமீன் மனு மீதான வழக்கு வருகிற மே ஆறாம் தேதி அது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடக்குது அந்த வழக்கில்?
சி திரு Senthil Balaji அவர்கள் வந்து ஜாமீனில் எப்பொழுதோ விடப்பட்டிருக்க வேண்டும். அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து அவர் வெளியில் வரக்கூடாதுன்னு வன்மத்தோடு செயல்பட்டு வருகிறது. இதுக்கு என்ன காரணம்? Senthil Balaji எதனால் கைது செய்யப்பட்டார் என்பது எல்லாருக்குமே தெரியும்.
கோயம்புத்தூருக்கு அவர் பொறுப்பு அமைச்சர். கோயம்புத்தூரில் யார் தேர்தலில் நின்னா ஜெயிச்சிருவேன் தோற்றுருவேன்னு பேசினதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர்களுடைய வன்மத்தால் தான் திரு Senthil Balaji வந்து சிறையில் இருக்கிறார். அதே போல் வந்து இன்றைக்கி இருபத்தொம்பதாம் தேதி ஜாமீன் கிடைத்து விடும் என்று தான் எல்லோரும் நம்பிக்கொண்டிருந்தோம். அந்த விசாரணையை நடத்த விடாமல் கடைசி நேரத்தில் போய் வந்து ஒரு அந்த கவுண்டரை தாக்கல் பண்ணுறாங்க. எப்படி அதை வந்து இது பண்ண முடியும்? உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்குது, நாங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறாம் தேதி அர்ஜென்ட் பண்ணுறாங்க. இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எப்படியாவது வந்து மே பத்து பதினேழுக்கு பின்னாடி தள்ளிடணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா மே பதினேழு வந்து உச்சநீதிமன்றத்துடைய அந்த வெக்கேஷன் கோர்ட், அதுக்கப்புறம் திருப்பி ஜூலையில் தான் ஸ்டார்ட் பண்ணுது. அந்த ரெண்டு மாதமும் அவர் எப்படியாவது சிறையில் அடைக்க வேண்டும், அந்த சித்திரவதையை தொடர்ந்துக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இவர்கள் வந்து இதை வந்து செய்திருக்கிறார்கள். வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.